ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சொன்ன சில கருத்துக்கள் சில தரப்புகளை வந்து நேரடியாக பாதிப்படைய செய்திருக்கு. குறிப்பாக ராஜபக்ச தரப்புகள் வந்து இதனால் கடுமையாக மன ரீதியில் பாதிக்கப்பட்டிருக்கிறத இன்றைக்கு பார்க்க முடிஞ்சது. ராஜபக்ச தரப்பு நேற்றைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினுடைய உரைக்கு சில பதில்கள் இன்றைக்கு சொல்லியிருக்கு. அதெல்லாம் என்னன்றது இந்த காணொலியில் பார்க்கலாம். அதே நேரம் கோட்டாபய ராஜபக்சட்ட 17ஆம் தேதி சில நாட்களுக்கு முதல்ல சிஐடி குற்றப்புலனாய்வு திணைக்களம் ஒரு காணி சொகுசு வீடு சம்பந்தமாக விசாரணை நடத்தி இருந்தது. அந்த விசாரணையில் கேட்கப்பட்ட கேள்விகள், அதுக்கு கோட்டாபய ராஜபக்ச சொன்ன பதில் ஊடகங்களில் இன்னைக்கு வெளிவந்திருக்கு. அதுவும் என்னன்றது இந்த காணொலியில் பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ. நேற்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உரையாற்றும் போது முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற சொகுசு மாளிகைகள், வீடுகள் சம்பந்தமாக சில கருத்துக்களை பதிவு செய்திருந்தார். கொழும்பு 7 பௌத்தாலோக மாவட்டத்தில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு ஒரு மாளிகை கொடுக்கப்பட்டிருக்கு. இதனுடைய பெறுமதி மதிப்பீடு செய்யப்பட்டதுக்கு பிறகு மாத வாடகை 46 லட்சம் ரூபாய் என்று சொல்லி மதிப்பீடு செய்யப்பட்டிருக்கு. அந்த தகவல் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு கொடுக்கப்பட்டிருந்தது. இதுக்கு பிறகு ஜனாதிபதி எடுத்ததா சொல்லப்பட்ட தீர்மானம், அந்த வாடகையை செலுத்தினா மஹிந்த ராஜபக்ச அங்கே இருக்க முடியும், இல்லாட்டி அங்கிருந்து வெளியேற வேண்டியிருக்கும். அரசியலமைப்பு ரீதியில் சொல்லப்பட்டிருக்கிற விஷயம், மாத சம்பளத்தில் முன்னாள் ஜனாதிபதிகளினுடைய மாத சம்பளத்தில் ஒரு பகுதி செலுத்தப்படணும், இல்லாட்டி அவருக்கு ஒரு தங்குமிடம் கொடுக்கப்படணும் என்றது. இந்த சொகுசு மாளிகையை கொடுக்க முடியாது. சம்பளத்தில் ஒரு பகுதியாக இருக்கிற 30,000 ரூபாவை அரசாங்கம் வேணும்னு சொன்னால் செலுத்த முடியும் என்ற கருத்தை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்று சொல்லியிருந்தார். நேற்றைய காணொலியில் வந்து நான் சொல்லியிருந்தேன். அதுக்கு இன்றைக்கு ராஜபக்ச தரப்பு, குறிப்பாக மஹிந்த ராஜபக்சவினுடைய மகன் நாமல் ராஜபக்ச பாராளுமன்ற உறுப்பினர் ஒரு பதில் சொல்லியிருக்கிறார். வெளியேறதா இருந்தால் நாங்கள் வெளியேறுவோம், எங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. ஆனால் இது ஒரு முன்னாள் ஜனாதிபதியினுடைய பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இது தங்குமிடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை கிடையாது. எங்களுக்கு இருக்கிறதுக்கு இடம் இல்லாமல் நாங்கள் இருக்கல, இங்கே வந்து பாதுகாப்பு சம்பந்தமான பிரச்சனையால தான் அரசியலமைப்பு ரீதியில் கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு உரிமை இது. சில சிறப்புரிமையோ சலுகையோ கிடையாது. இது முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு கொடுக்கப்பட வேண்டிய ஒரு அடிப்படை உரிமையாக கருதப்படுது. அந்த அடிப்படையில் தான் கொழும்பு 7 பௌத்தாலோக மாவட்டத்தில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கும் ஒரு வீடு கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் ஜனாதிபதி சொல்லுவாரா இருந்தால் நாங்கள் அங்கிருந்து வெளியேற முடியும். அந்த வீட்டை யாருக்காவது விற்க வேண்டிய தேவையின் அடிப்படையில் தான் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்த கருத்தை சொல்லியிருக்கிறார் என்று சொல்லியும் நாமல் ராஜபக்ச ஒரு விமர்சனத்தை இன்னைக்கு சொல்லியிருந்ததை பார்க்க முடிஞ்சது. அரிசி தட்டுப்பாடு, தேங்காய் தட்டுப்பாடு, கொள்கலன்களை வந்து துறைமுகத்திலிருந்து விடுவிக்க முடியாத நிலைமை இருக்கு. இந்த மாதிரியான சிக்கல்களை மறைச்சு கொள்றதுக்காக, மூடி மறைக்கிறதுக்காகவும் மக்களோட கவனத்தை திசை திருப்புறதுக்காகவும் தான் ராஜபக்சக்கள் சம்பந்தமா தொடர்ச்சி அந்த அரசாங்கம் கதைச்சு கொண்டிருக்கு. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினுடைய முகத்தை பார்க்குற நேரத்திலேயே ஒரு பழி வாங்குற நோக்கத்தின் அடிப்படையில் அவர் சொன்ன கருத்து என்றதை பார்க்க முடிஞ்சுது என்ற மாதிரி நாமல் ராஜபக்ச சொல்லியிருக்கிறாரு.
அதே நேரம் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவினுடைய பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் சொல்ற வழக்கமான அதே பல்லவியை வந்து பாடியிருந்தார். நாட்டை மீட்டெடுத்த தலைவர், பயங்கரவாதத்தில் இருந்து நாட்டை மீட்டெடுத்த தலைவர், முன்னாள் ஜனாதிபதிகள் எல்லாருக்கும் எல்லா நாட்டிலையும் வந்து இந்த மாதிரியான சலுகைகள் சிறப்புரிமைகள் கொடுக்கப்படும், அரசியலமைப்பு ரீதியில் அது உறுதி செய்யப்பட்டிருக்கு என்று சொல்லி சாகர காரியவசம் சொல்லியிருந்தார். 96ஆம் ஆண்டுல இலங்கை அணி உலக கிண்ணத்தை, கிரிக்கெட் உலக கிண்ணத்தை வெற்றி கொண்டதுக்கு பிறகு கிரிக்கெட் வீரர்களுக்கு கொழும்புல மாளிகைகள், வீடுகள், காணிகள் கொடுக்கப்பட்டிருந்ததாம். யுத்தத்தை வெற்றி கொண்டதுக்கு பிறகு மிக முக்கியமான நபர்களுக்கு, இராணுவ உறுப்பினர்களுக்கு இந்த மாதிரியான காணிகள் கொழும்புல கொடுக்கப்பட்டிருந்ததாம். ஆனா நாட்டை மீட்டெடுத்த ஒரு தலைவராக இருக்கிற மஹிந்த ராஜபக்ச வந்து அந்த மாதிரி எந்த விதமான சலுகைகளையும் பெற்றுக்கொள்ளல. அரசியலமைப்பு ரீதியில கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு வீட்டை மட்டும், தங்குமிடத்தை மட்டும் வச்சிருக்கிறார். பழி வாங்குறதை நோக்கமாக கொண்டு யுத்தத்தை வெற்றி கொண்ட தலைவராக இருக்கிற மஹிந்த ராஜபக்சவை அங்கிருந்து விரட்டுறதுக்கு இந்த அரசாங்கம் நடவடிக்கை எடுத்திருக்கு என்ற மாதிரி ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவினுடைய பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் சொல்லியிருக்கிறார். இதுல இருக்கிற விஷயம் என்னன்னு சொன்னா, பழி வாங்குறதுக்காகவோ இல்லாட்டி அரசியல் ரீதியான குரோதம், வேற ஏதாவது பிரச்சனை, அது எந்த பின்புலம் வேணும்னாலும் இருக்க முடியும். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்த கருத்தை சொன்னதுக்கும் அந்த தீர்மானத்தை எடுத்ததுக்கு பின்னாலேயும் அரசியல் நோக்கம் இருந்தாலும் அதுல எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. என்னன்னு சொன்னா, ஒரு சலுகை சிறப்புரிமை கொடுக்கப்படுறது வந்து அமெரிக்காவில் ஓய்வு பெற ஜனாதிபதிகளுக்கு ஒரு பிரம்மாண்டமான மாளிகையை, சொகுசு வீட்டை கொடுக்க முடியும். ஆனா இலங்கை மாதிரியான ஒரு நாட்டுல ஜனாதிபதி என்ற பதவி வச்சிருந்த நபர் அவருக்கு இருக்கிற காலம் முழுக்க அனுபவிக்கிறதுக்கு ஏராளமான சலுகைகள் கொடுக்கப்பட்டிருந்தது பதவி காலத்துல. அதுக்கு பிறகும் பொதுமக்களினுடைய வரிப்பணத்துல அந்த ஜனாதிபதி, முன்னாள் ஜனாதிபதி அவரை வந்து பராமரிக்கணும் என்ற ஒரு தேவை பொதுமக்களுக்கு கிடையாது. பொதுமக்களினுடைய வரிப்பணத்தை வந்து அதுக்காக செலவழிக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. பதவிக்காலம் முழுக்க ஏராளமான சலுகைகள் கொடுக்கப்படுது. இலங்கை மாதிரியான ஒரு குட்டி நாட்டினுடைய ஜனாதிபதி நானே போறேன், எனக்கு எந்த விதமான சலுகையும் தேவையில்லை, இதை ஏதாவது பிரயோசனப்படுற மாதிரி பயன்படுத்துங்கன்னு சொல்லி சொல்றதுதான் ஆக்கப்பூர்வமானதா இருக்கும். ஒரு முன்னாள் ஜனாதிபதி அரசியல்வாதி என்றதையும் தாண்டி ஒரு சாதாரண நபருக்கு வந்து யாராவது சொல்ற நேரத்துல எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து உங்களுக்கு ஒரு சலுகையா சிறப்புரிமையை அதை நாங்கள் தந்து கொண்டிருக்கிறோம், இதுக்கு மேலேயும் தர முடியாது, இல்லாட்டி வாடகையை செலுத்துங்கன்னு சொல்ற நேரத்துல நாங்கள் வேற ஏதாவது ஒரு தீர்மானத்துக்கு தான் வருவோம், அங்கிருந்து வெளியேறதுக்கு தான் நாங்கள் பார்ப்போம். மானம் ரோஷம் இருக்கிற யாரென்றாலும் இந்த மாதிரியான ஒரு தீர்மானத்துக்கு தான் வருவாங்க. ஆனால் ராஜபக்சக்கள் வந்து அரசியல் ரீதியில வேற வேற காரணங்களை சொல்றதை பார்க்க முடியுது. அந்த வீட்டில இருந்து போறதுக்கு அவங்களுக்கு மனம் இல்லை. பொதுமக்களினுடைய வரிப்பணத்துல இலவசமா கொடுக்கப்படுற ஒரு விஷயத்தை கடைசி வரைக்கும் சாகும் வரைக்கும் அனுபவிக்கணும்ன்றதுல ராஜபக்சக்கள் உறுதியா இருக்கிறாங்கன்றதான் திரும்ப திரும்ப அவர்களுடைய கருத்துக்கள் உறுதிப்படுத்துது. என்று சொன்னா, இதை விட பிரம்மாண்டமான மாளிகைகளையும் சொகுசு வீடுகளையும் கொழும்பு 7 பௌத்தாலோக மாவட்ட பகுதியில் வந்து தங்களுடைய பணத்தை பயன்படுத்தி ராஜபக்சக்கள் நினைச்சா வாங்க முடியும். இல்லாட்டி அவர்களுக்கு அன்பளிப்பு கொடுக்கறதுக்கும் பரிசு பொதிகளை கொடுக்கறதுக்கும் ஏராளமான நபர்கள் இருக்கிறாங்க. இப்ப நாமல் ராஜபக்ச இந்த கருத்தை சொல்லியிருக்கிறார். அவருக்கும் கூட பாசிக்குடாவில் வந்து ஒரு நன்கொடையா அன்பளிப்பா கொடுக்கப்பட்ட ஹோட்டல் கூட இருக்கு. ஒரு ஹோட்டலை நட்சத்திர விடுதியை வந்து அன்பளிப்பு செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு நட்புறவோட பழகுற நண்பர்கள் இருக்கிற ராஜபக்சக்களுக்கு கொழும்பு 7 பிரதேசத்தில் ஒரு வீட்டை பெற்றுக்கொள்றது வந்து சாதாரணமான ஒரு விஷயம். எங்கள்கிட்ட என்னதான் வசதிகள், பணம், புகழ் எல்லாம் இருந்தாலும் கூட இலவசமா ஏதாவது எங்கேயாவது ஒரு இடத்துல கிடைக்குதுன்னு சொன்னா அதையும் நாங்க பெற்றுக்கொள்ளணும் என்ற மாதிரியான ஒரு மனநிலை சிலருக்கு இருக்கும். அதே மனநிலை ராஜபக்சக்களுக்கும் இருக்கு என்றதை இந்த கருத்துக்கள் வெளிப்படுத்தி இருக்கு. இதே நேரம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்று சொன்ன இன்னும் ஒரு மிக முக்கியமான விஷயம் தான் இந்த இராணுவ உறுப்பினர்கள் சம்பந்தமான கருத்து. அதிலையும் குறிப்பா பாதாள உலக நடவடிக்கைகளுக்கும் இராணுவத்துக்கும் இடையில நெருக்கமான தொடர்பு இருக்கு. இராணுவம் தான் இந்த படுகொலைகளை செய்து இராணுவ துப்பாக்கிகள் இதுக்காக பயன்படுத்தப்படுது, அதுக்கான ஆதாரங்கள் இருக்கு, இராணுவ சிப்பாய்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்கன்ற கருத்தை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்று சொல்லியிருந்தார். இப்போ ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவினுடைய பொதுச் செயலாளர் அதுக்கு கொடுத்திருக்கிற பதில் என்னன்னு சொன்னா, யுத்தத்தை வெற்றி கொண்ட ஒரு நாட்டினுடைய பெருமைக்குரிய இராணுவத்தை வந்து கீழ்த்தரமான முறையில நாட்டினுடைய ஜனாதிபதியா இருக்கிற அனுரகுமார திசாநாயக்க விமர்சனம் செய்திருக்கிறார். இராணுவத்தோட வந்து அவருக்கு சில நேரங்களில் பிரச்சனை இருக்க முடியும். 80களில் கிளர்ச்சி செய்த சந்தர்ப்பத்தில் ஜேவிபிக்கு எதிராக இராணுவம் செயல்பட்டிருந்தது. அதை மனசுல வச்சு கொண்டுதான் அனுரகுமார திசாநாயக்க இந்த மாதிரியான ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். மிக மோசமான கருத்து என்ற மாதிரி சாகர காரியவசம் சொன்னதையும் பார்க்க முடிஞ்சது. இதே இராணுவம் மேலதான் பாரதூரமான போர் குற்றச்சாட்டுகள், யுத்த குற்றச்சாட்டுகள் இருக்கு, சர்வதேச அளவில் சுமத்தப்படுற குற்றச்சாட்டுகள் இருக்கு. இதையும் தவிர இலங்கையினுடைய சிஐடி, குற்றப்புலனாய்வு திணைக்களம், நீதிமன்றங்கள் இதுக்கு முதல்ல சமர்ப்பிச்ச ஆவணங்கள்லையும் சில குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டிருந்தது. 11 இளைஞர்கள் கடத்தி காணாமலாக்கப்பட்ட சம்பவத்துக்கும் நேவிக்கும் கடற்படைக்கும் இடையில நெருக்கமான சம்பந்தம் இருக்கு, கடற்படையினுடைய உறுப்பினர்கள் இதுல தொடர்பு பட்டிருக்கிறாங்கன்னு சொல்லி குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. நீதிமன்ற வழக்கு ஆவணங்கள் இது சொல்லப்பட்டிருந்தது. இலங்கையினுடைய சிஐடி சுமத்தின குற்றச்சாட்டு அதே இராணுவம் அதே பாதுகாப்பு தரப்பு மேலதான் குற்றம் சுமத்தப்பட்டிருந்தது. சில ஊடகவியலாளர்கள் கடத்தப்பட்ட காணாமலாக்கப்பட்ட சம்பவத்துக்கு பின்னால் இருக்கிறதும் இராணுவ உறுப்பினர்கள் என்றதையும் இலங்கையினுடைய சிஐடியே கண்டுபிடிச்சிருந்தது. அதே இராணுவம் மேலதான் இந்த குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டிருந்தது. இப்ப ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கூட ஏற்றுக்கொண்டிருக்கிறார், பாதாள நடவடிக்கைகளுக்கும் இராணுவத்துக்கும் இடையில் சம்பந்தம் இருக்கு, இராணுவ துப்பாக்கிகள் இதுக்காக பயன்படுத்தப்படுது, இதை பற்றி நாங்கள் நடவடிக்கை எடுப்போம் என்ற விஷயத்தை வந்து ஜனாதிபதி சொல்லியிருக்கிறார். இது வந்து வரவேற்கப்பட வேண்டிய ஒரு விஷயமே தவிர இதுல விமர்சிக்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. அடுத்த விஷயம் என்னன்னு சொன்னா, கோட்டாபய ராஜபக்சட்ட ஒரு விசாரணை இந்த 17ஆம் திகதி நடத்தப்பட்டிருந்தது. ஜனவரி 3ஆம் திகதி என்று சொல்லி நினைக்கிறேன். யோஷித ராஜபக்சட்ட, மஹிந்த ராஜபக்சவினுடைய மகன் யோஷித ராஜபக்சட்ட ஒரு விசாரணை நடத்தப்படுது. கதிர்காமத்தில் இருக்கிற ஒரு காணி, அங்கு நிர்மாணிக்கப்பட்ட 12 அறைகளை கொண்ட ஒரு வீடு சம்பந்தமா விசாரிக்கப்பட்டிருந்தது. கதிர்காமத்தில் மாணிக்க கங்கை அமைஞ்சிருக்கிற ஒரு பாதுகாக்கப்பட்ட பிரதேசத்துல வந்து சட்டவிரோதமான முறையில் ஒரு வீடு நிர்மாணிக்கப்பட்டிருக்கு, சொகுசு வீடு நிர்மாணிக்கப்பட்டிருக்கு, 12 அறைகளை கொண்டது. அதுக்கான மின் இணைப்பு ஜி ராஜபக்ச என்ற பெயரில் பெற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு. இதை பற்றி யோஷித ராஜபக்ச விசாரணை நடத்தப்படுது. அதுக்கு பிறகு கோட்டாபய ராஜபக்சட்டையும் விசாரணை நடத்தப்பட்டிருந்தது. அதுல கோட்டாபய ராஜபக்ச சொல்லியிருக்கிற தகவல் இன்றைக்கு சில ஊடகங்கள்ல வெளிவந்திருந்ததை பார்க்க முடிஞ்சுது. எனக்கும் இதுக்கும் இடையில எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது, எனக்கு அங்க ஒரு வீடு இருக்குன்றதே தெரியாதுன்ற மாதிரி கோட்டாபய ராஜபக்ச சிஐடிக்கு குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு சொல்லியிருக்கிறார். ஆனால் ஜி ராஜபக்ச என்ற பெயர்ல தான் மின் கட்டணம் செலுத்தப்பட்டிருக்கு, பல வருஷங்களாக செலுத்தப்பட்டிருக்கு. 2010ஆம் ஆண்டுக்கு முதல்ல இந்த வீடு அங்கு நிர்மாணிக்கப்பட்டது என்றது விசாரணைகளில் கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. இதுக்கு முதல்ல நல்லாட்சி என்று சொல்லப்படுற ஆட்சி காலகட்டத்திலேயும் இதை பற்றி விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. பிறகு கோட்டாபய ராஜபக்ச ஜனாதிபதியானதும் இந்த விசாரணைகள் மழுங்கடிக்கப்பட்டிருந்தது. அந்த விசாரணை இப்போ திரும்ப ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. ஆனால் எனக்கு எதுவுமே தெரியாது என்ற மாதிரியான ஒரு கருத்தை கோட்டாபய ராஜபக்சவும் சொல்லியிருக்கிறாரு. அந்த வீட்டை வந்து யோஷித்த ராஜபக்சவினுடைய பாதுகாப்பு அதிகாரியாக செயற்பட்டு வந்த நேவி கடற்படையினுடைய ஒரு உறுப்பினர் நீண்ட காலமாக பயன்படுத்தி இருக்கிறார் என்ற ஒரு தகவலும் வெளிவந்திருந்தது. குறிப்பாக இதுக்கு பிறகு எனக்கு ஒரு ஞாபகம் வந்த விஷயம் என்னன்னு சொன்னால், சில நேரங்களில் அந்த கடற்படை உறுப்பினருக்கு யோஷித்த ராஜபக்ச இதை அன்பளிப்பா சில நேரங்களில் கொடுத்திருக்க முடியும். ஒரு கடற்படை உறுப்பினருக்கு யோஷித ராஜபக்ச தன்னுடைய பாதுகாப்பு அதிகாரிக்கு எதுக்காக இந்த அன்பளிப்பு அப்படியா இருந்தால் கொடுத்திருக்க முடியும் என்ற கேள்விகளும் இருக்கு. என்னுடைய யூடியூப் சேனலை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு சில நேரங்களில் விளங்கும் சொல்லி நான் நினைக்கிறேன். வெளிப்படையாக சொல்ல போனால் வசீம் தாஜுதீன் படுகொலையில் நேரடியாக குற்றம் சாட்டப்படுற ஒரு நபர் தான் யோஷித ராஜபக்ச. அவருடைய பாதுகாப்பு அதிகாரியாக இருந்த கடற்படையினுடைய ஒரு உறுப்பினர், அவர் மேலேயும் குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டிருந்தது. சில நேரங்களில் அதுக்கும் இதுக்கும் இடையில தொடர்பு இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அப்படியா இருந்தாலும் இலங்கையினுடைய குற்றப்புலனாய்வு திணைக்களம் சிஐடி விசாரணைகளை நடத்தி வருது. என்ன நடக்கும்ன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். உண்மை வெளிச்சத்துக்கு வருமானதையும் பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனால் இதில் இருக்கிற விஷயம் என்னன்னு சொன்னால், இலங்கையில வந்து உரிமையாளர்கள் இல்லாத ஏராளமான மாளிகைகள், சொகுசு வீடுகள் இருக்கு. பசில் ராஜபக்சவுக்கு தொடர்பு இருந்ததா குற்றம் சாட்டப்பட்டு விசாரணைகள் நடத்தப்பட்டு வந்த மல்வானையிலிருந்து ஒரு மாளிகை, உரிமையாளரே இல்லாத ஒரு மாளிகை வந்து மல்வானையில நிர்மாணிக்கப்பட்டிருந்தது. இன்றைக்கு வரைக்கும் அதில் உரிமையாளர் யாருன்றதே தெரியாது. கதிர்காமத்தில் மாணிக்க கங்கை அமைஞ்சிருக்கிற பிரதேசத்தில் வந்து 12 அறைகளை கொண்ட ஒரு சொகுசு வீடு நிர்மாணிக்கப்பட்டிருக்கு. அதனுடைய உரிமையாளர் யாருன்றதும் தெரியாது. இந்த மாதிரி உரிமையாளர் இல்லாத வீடுகளையும் வந்து அரசாங்கம் ஏதாவது பிரயோசனமான தேவைகளுக்கு பயன்படுத்தும் சொல்லி நம்ம நம்புவோம், எதிர்பார்ப்போம். உண்மை வெளிச்சத்துக்கு வரும் வரைக்கும் காத்திருப்போம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில் இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.